விடுகதைகள். தலையைச் சீவினால் தாளிலே மேய்வான். கரிக்கோல் பென்சில். பாதுகாப்பான பெட்டிக்குள்ளே பலரும் விரும்பும் கடிகாரம். இதயம். பச்சை நிற அழகிக்கு உதட்டுச் சாயம் பூசாமலேயே சிவந்த வாய். கிளி. சிங்கார மண்டபத்திலே சங்கீத கச்சேரி. அங்கே போனால் அடியும் கடியும் தப்பாது. தேன்கூடு. காற்றை குடித்து காற்றில் பறப்பான். பலூன். மரம் ஏறும் மங்கம்மாவுக்கு முதுகிலே மூன்று கோடு. அணில். பூட்டுச்சாவி இல்லாத பெட்டி காசு கொடுத்து வாங்கும் பெட்டி. தீப்பெட்டி. தம்பிக்கு எட்டுவது அண்ணனுக்கு எட்டாது. உதடு. என் தாயோ கடல், தந்தையோ சூரியன், என்னை விரும்பாத வீடே இல்லை. உப்பு. ஊரெல்லாம் சுற்றுவான், ஆனால் வீட்டிற்குள் வரமாட்டான். அவன் யார்? செருப்பு. நன்றி.